திருஆனை கோவில் கொண்ட ஜம்புலிங்கமாம்... வெண்ணாவல் மரம் கீழமர்ந்த சிவலிங்கமாம்... அகிலாண்ட ஈஸ்வரியால் திருக்கரத்தாலே... அள்ளி நீரை சேர்த்து செய்த அப்புலிங்கமாம்... அகிலாண்ட ஈஸ்வரியால் திருக்கரத்தாலே... அள்ளி நீரை சேர்த்து செய்த அப்புலிங்கமாம். ஓம் நம சிவாய, ஹரஹர சிவாய. ஓம் நம சிவாய, ஹரஹர சிவாய. யானை சிலந்தி பூஜை செய்த புண்ணிய க்ஷேத்திரமாம்... யாரும் போற்ற திருவருள் தரும் திவ்ய க்ஷேத்திரமாம்... பஞ்சபூத ஸ்தலத்தில் இது நீர்ஸ்தலமாகும்... பணிவதினால் நமக்குத்தானே நன்மைகள் சேரும். ஓம் நம சிவாய, ஹரஹர சிவாய. ஓம் நம சிவாய, ஹரஹர சிவாய. அனுதினமும் மதிய பூஜை ஒரு சிறப்பாகும்... அன்னை அவள் செய்யும் கோ பூஜையும் ஆகும். சிறப்பான உற்சவமாம் பஞ்ச பிரகாரம்... அம்மையப்பர் வேடமாறும் காட்சியுமாகும். ஓம் நம சிவாய, ஹரஹர சிவாய. ஓம் நம சிவாய, ஹரஹர சிவாய. ஆதிசங்கரர் அமைத்த தாடங்கத்தாலே... அன்னையவள் கோபம் மாறி அமைதி கண்டாலே... முன்னும் பின்னும் குழந்தைகளை பார்ப்பதினாலே... அகிலாண்ட ஈஸ்வரியால் அகமகிழ்ந்தாளே. ஓம் நம சிவாய, ஹரஹர சிவாய. ஓம் நம சிவாய, ஹரஹர சிவாய. அருள் மிகுந்த ஆனைக்கா சிறப்பை சொல்ல... அடியே நாள் முடிந்திடுமோ இந்த ஜென்மமே. அன்புடனே அறமாறா பக்தி செலுத்தவே... அம்மையப்பர் அருள்மழைதான் பாதுகாக்குமே. ஓம் நம சிவாய, ஹரஹர சிவாய. ஓம் நம சிவாய, ஹரஹர சிவாய. திருஆனை கோவில் கொண்ட ஜம்புலிங்கமாம்... விண்ணாவல் மரம் கீழமர்ந்த சிவலிங்கமாம்... அகிலாண்ட ஈஸ்வரியால் திருக்கரத்தாலே... அள்ளி நீரை சேர்த்து செய்த அப்புலிங்கமாம்... அகிலாண்ட ஈஸ்வரியால் திருக்கரத்தாலே... அள்ளி நீரை சேர்த்து செய்த அப்புலிங்கமாம். ஓம் நம சிவாய, ஹரஹர சிவாய. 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 ஓம் நம சிவாய, ஹரஹர சிவாய.